AgathiKeerai, அகமன்னா உடல்லாம் அர்த்தம். அகமன்னா உள்ள, புறமன்னா வெளியே. அகத்திக்கீரை, அகத்திக்கீரை உடம்புக்கு அதிக வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி. அகத்தியை அடக்கும் அகத்தின்னு எழுதி வச்சிருக்கிறேன். அகத்திக்கீரைக்கே டேஸ் போட்டு அதுக்கு என்ன அர்த்தம்னா அகத்தியை அடக்கும் அகத்தி அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறேன். அதனால் உள்ளுக்கு உஷ்ணத்தெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சில நச்சு பொருளெல்லாம் வெளியேற்றக்கூடிய ஒரு மாபெரும் மருந்து. அன்றைக்கெல்லாம் நிறைய பேர் அகத்திக்கீரை சாப்பிட்டாங்க. நம்ம ஊரில் நாங்களும் சாப்பிடுவோம், எப்போனா சாப்பிடுவோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் அகத்திக்கீரை. மாட்டுக்கு கீரைன்னா எங்கள் அத்தை வந்தாங்க வெளியூர்லேருந்து, கர்நாடகா, அவங்க இது மாட்டுக்கீரைடா அப்படின்னாங்க. அவங்களுக்கு தெரியல. அது சித்த வைத்தியத்தில்னா அகத்தியை அடக்கும் அகத்தின்னு எழுதி வச்சிருக்கான். அகத்திக்கீரை ஒரு பெரிய சக்தி, அமில சக்தி உள்ளது. ஆனாலும் இரவில் கீரைங்க எந்த கீரையும் சாப்பிடக்கூடாது. மருந்து உண்ணும்போது, மருந்து எதனா சாப்பிடும்போது அகத்திக்கீரையை அகற்றிடணும். இன்றைக்கி மதுபானம்லாம் சாப்பிட்டுட்டு அகத்திக்கீரை சாப்பிட்டோன்னா செத்துடுவோம், ஆள் காலி. அமில சக்தி உள்ளது, பாய்சனாக மாறிடும். அதனால் அகத்திக்கீரை ஒரு பெரிய மருந்து. வாரத்தில் 2 நாள் 1 நாள் சாப்பிட்டேன்னா நோயே கிடையாது, மலச்சிக்கலும் கிடையாது. மலச்சிக்கல் எது எது இல்லையோ அதெல்லாம் உன் உடம்புக்கு சேரும். அதெல்லாம் உனக்கு உடம்பு நல்லா வச்சுருக்கும், பாதுகாப்பாக வச்சுருக்கும்.